பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு வருடங்களாக நாம் ஆவலோடு காத்துட்ருந்த ஒரு வழக்கு நேற்று முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி திருத்தம் செய்த வழக்கு. அந்த சட்டத்தை திருத்தம் பண்ணி நம்முடைய தமிழக அரசாங்கம் கடந்த ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருத்தம் செய்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் நம்முடைய சட்டமன்றத்தில் இந்த திருத்தம் நடந்து நம்முடைய ஆளுநர் அவர்கள் அந்த சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்திருந்தாங்க. இது இந்திய சட்டம் என்பதனால தமிழ்நாட்டில் மட்டும் அமெண்ட்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி குடியரசுத் தலைவரோட ஒப்புதலும் தேவைப்படுது அப்படிங்கிறக்காண்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கும் இந்த சட்டத்தை வந்து பரிந்துரை செய்தாங்க. திரௌபதி முர்மு அவர்களும் இந்த சட்டத்துக்கு ஒப்புதல் அளித்திருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சட்ட திருத்தம் எதன் அடிப்படையை கொண்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழில் ஏ பி என்ற உட்பிரிவை கிரியேட் பண்ணுறாங்க. இதில் என்னென்னா, போலி பத்திரங்களை மாவட்ட பதிவாளரே ரத்து செய்யலாம் அப்படிங்கிறதாக சட்ட திருத்தம். அவர் ரத்து செய்ததில் ஆட்சேபனை இருந்தால் மேல்முறையீடு செய்வதற்கு ஒரு மாத கால அளவில் பதிவுத்துறை ஐஜிக்கு மேல்முறையீடு செய்யலாம். அதுலேயும் அப்செக்ஷன் இருந்தால் தமிழக அரசுக்கு மேல்முறையீடு செஞ்சுக்கலாம். இந்த மூணு ஆப்ஷனை கிரியேட் பண்ணி அந்த சட்ட திருத்தத்தை அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அமெண்ட்மெண்ட் பண்ணுற நாள்லேருந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் மனுக்கள் போலி பத்திரங்களை ரத்து செய்வதற்கு வரப்பெற்றதாக அரசு தெரிவிச்சிருந்தாங்க. அதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலி பத்திரங்களை ரத்து செய்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் முதல்ல வந்து சேலத்தைச் சேர்ந்த கதிர்வேல் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணுறார், இந்த சட்ட திருத்தத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற நபர்கள் யாரெல்லாம் இந்த மாவட்ட பதிவாளர் இந்த போலி பத்திரம் சொல்லி ரத்து செய்தாரோ, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பத்திரங்களை ரத்து செய்தாங்களா, இதில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேருக்கு பக்கமாக மதுரை உயர்நீதிமன்றத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் ஸோ இந்த போலி பத்திரம் சொல்லிவிட்டு எங்கள் பத்திரத்தை ரத்து பண்ணியிருக்காங்க, இதை மீட்டு தரக்கன்னு சொல்லிவிட்டு அவங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் அப்பீல் போயிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்தது. இது தொடர்பாக பார்த்திங்கன்னா ரெண்டு முரண்பட்ட கருத்துக்கள் வந்து ஆரம்பத்தில் பதிவு பண்ணாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா, இந்த ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பதியப்பட்ட போலி பத்திரங்களை தான் ரத்து செய்கிறதுக்கு இந்த சட்ட திருத்தம் செல்லும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பெஞ்ச் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லை, ஒரு வரைமுறையை சட்டத்தில் சொல்லாதனால பழசையும் வந்து போலி பத்திரங்களை ரத்து பண்ணலாம், பழைய போலி பத்திரங்களையும் ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதற்கிடையில் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கிறதுனால இடைக்கால தடை வந்து விதிச்சிருந்தாங்க.
பதிவுத்துறை தலைவர் அதற்கிடையில் ஒரு சுற்றறிக்கை அனுப்பி தற்போது பார்த்திங்கன்னா இந்த வழக்கு இருக்கிறதுனால யாரும் வந்து போலி பத்திரத்தை ரத்து பண்ண வேண்டாம், மாவட்ட பதிவாளர்களுக்கு சுற்றறிக்கை வந்து அனுப்பிட்டாங்க. அதோடு அது நிறுத்தப்பட்டிருந்துச்சு. எப்படா இந்த வழக்கு வரும், விசாரணைக்கு வரும், தீர்ப்பு வரும், விசாரணை வந்துக்கிட்டே இருந்துச்சு அடிக்கடி, எப்படா தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த வகையில் நேற்று வந்து அதற்கான தீர்ப்பு வெளியாகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம போலி பத்திரங்கள் பதிவு பண்ண போகிறது பார்த்திங்கன்னா அது ஆண்டாண்டு காலமாக நிறைய குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. பதிவுத்துறையில் பல மாற்றங்களை அவ்வப்போது நிகழ்த்தினாலும் இந்த குற்றங்கள் குறைந்த பாடில்லை என்ற புகார்கள் தான் அதிகமாக வருவதாக பதிவுத்துறை தலைவர் அவர்களும் அதை குறித்து பேசுகிறாங்க. பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் இதை தடுக்கணும் அப்படின்ட்டு பல திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து இப்போ ஒரு சார் பதிவாளர் இருக்குது அப்படின்னா இங்கே யார் யாரெல்லாம் டாக்குமெண்ட் ரைட்டராக வர முடியும் அப்படிங்கிற, யார் யாரெல்லாம் இந்த ஏரியாவில் உரிமம் பெற்றிருக்கிறாங்க, அந்த உரிமம் பெற்ற ஆவண எழுத்தருடைய புகைப்படத்தை அங்கே சார் பதிவாளர் அலுவலக வாசலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் ஒரு சில சார் பதிவாளர்கள் வச்சுருக்காங்க. ஸோ அந்த புகைப்படம் சைடில் பாருங்கள், இது சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சார் பதிவு அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற புகைப்படம். இந்த இதே போல் எல்லா சார்பதிவு அலுவலகத்திலும் வைக்கணும். ஏன்னா நிறைய போலி டாக்குமெண்ட்ஸை சம்மந்தமே இல்லாத நபர்கள் வந்து போலியாக வந்து பதிவு பண்ணிட்டு போயிடறாங்கிற குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆவண எழுத்தர்கள் இடைத்தரகர்களாக செயல்படுறாங்க, அவங்க உள்ளே போகக்கூடாது வரக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு இருந்துச்சு. அதே மாதிரி பணத்தை வந்து கேஷாக வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது, எல்லாமே டிஜிட்டல் பரிவர்த்தனையாக வந்துருச்சுங்கிற கட்டுப்பாடு. Two point O star two point ஓங்கிற திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பதிவுத்துறையில் சில கட்டுப்பாடுகளை அரசாங்கம் கொண்டு வந்தாலும் கூட இந்த போலி பத்திரப்பதிவுகள் ஆள்மாறாட்ட பதிவுகளை நிறுத்தவே முடியலைங்கிற குற்றச்சாட்டு. இப்போ உண்மையாகவே போலி பத்திரப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னா நம்ம போய் இப்போ புகார் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொன்ன ஒரு காரணம் என்னன்னா, இது தொடர்பாக வழக்கு நிலுவையில் இருக்குது, தீர்ப்பு வரட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் கேஸை எடுத்துக்கிறோம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வழக்கு வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு வருட காலமாக நம்ம காத்திருந்தது. இப்போ சமூக வலைதளம்லாம் மீம்ஸ் போடுறாங்க, இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி மீம்ஸ் போட்டுட்ருக்குறாங்க. அப்படி தான் வந்து ஆகி போச்சு. என்னென்னா சட்ட திருத்தம் செல்லாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் திருத்தம் செய்யப்பட்ட சட்டத்தை ரத்து பண்ணி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதில் நானூற்றி இருபத்தி எட்டு பக்கங்கள் வந்து அந்த தீர்ப்பில் வந்து நகலாக இருக்குது. உங்களுக்கு வேணால் அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உறவுகள் எடுத்துக்கங்க. இதை நான் ஃபஸ்ட்டு பக்கத்துலேருந்து நான் வாசிக்கும்போது எத்தனை பேர் வந்து இந்த ரத்து போ பத்திர ரத்து பண்ணதுக்கு எகென்ஸ்டாக வந்து போய் நீதிமன்றத்தில் வழக்கு பதிஞ்சிருக்காங்கிற மொத்த பட்டியல் லிஸ்ட்டையும் அதை மேற்கோள் காட்டி தான் இந்த கடைசி ஃபைனல் தீர்ப்பை வந்து நம்முடைய நீதி அரசர்கள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில்குமார் என் செந்தில்குமார் அவர்கள் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, இது வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்புக்கு எதிராக இந்த சட்ட திருத்தம் நடந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆகவே வந்து இந்த சட்ட திருத்தம் வந்து ரத்து செய்யப்படுகிறது. இதில் ஒரு நாலு வழக்கறிஞர்கள் வந்து வாதாடி இருக்கிறாங்க. முக்கியமாக என்ன வாதாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அதாவது நீதிமன்றம் தான் போலி ஆவணங்களை ரத்து செய்வதற்கு அதிகாரம் பெற்றது. ஆகவே ஒரு மாவட்ட பதிவாளருக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கும்போது நீதிமன்றத்திற்கு உண்டான பவரை வந்து அவருக்கு கொடுக்கறது மாதிரி இருக்குது. ஆகவே நீதிமன்றத்தை அவமதிப்பது போல இருக்குது. ஆகவே இந்த இந்த சட்ட திருத்தம் வந்து செல்லாதுன்னு சொல்லி நீங்கள் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு நீதியரசர்கிட்ட வாதிடுறாங்க ஒரு நாலு வழக்கறிஞர்கள். அரசு தரப்பில் வாதிடப்படுகிறது. அரசு தரப்பில் என்னதான் நியாயத்தை வாதிட்டாலும் ரெண்டு தரப்பு வாதங்களையும் வைத்து இன்றைக்கி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நேற்று வந்து நம்முடைய நீதியரசர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் தமிழக அரசு மேல்முறையீடு போவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ ஒருவேளை அப்படி மேல்முறையீடு போனாங்கன்னா அதை குறித்த தகவலை வந்து நம்ம தெரிவிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் நீங்கள் நினைக்கலாம், ஒரு சட்டமன்றத்தை கூட்டி ஒரு சட்ட திருத்தம் செய்வதற்கோ ஒரு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கோ ஒரு மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்குது. அந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டார் கவர்னரு. அதுக்கப்புறம் அது இந்தியா சம்பந்தப்பட்ட சட்ட திருத்தம் என்பதனால குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் கூட்டப்படுகிற குடியரசுத் தலைவர் அங்கே செய்ய இயற்றப்படுகிற சட்டத்தை அவர் தான் வந்து அங்கீகரிக்கணும். ஸோ அங்கே வந்து அனுப்பி வைக்கும்போது குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதல் வழங்கிட்டார். அப்படிங்கிற போது நீதிமன்றம் எப்படி இதை ரத்து பண்ணலாங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படும். நீதிமன்றம் என்பது ஒரு தனி அமைப்பு. அது அரசாங்கத்தில் நடக்கிற எந்த ஒரு தவறுகளாக இருந்தாலும் ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலும் அதில் தலையிடுவதற்கு முழு அதிகாரம் கொண்டது தான் நீதிமன்றம். ஆகவே தான் நம்ம அரசாங்கத்திட்ட ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும்போது அதில் வந்து நம்மளுக்கு அன்சாட்டிஸ்ஃபை நடந்துருச்சு அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட போய் நீதியை கேட்குறோம், நியாயத்தை கேட்குறோம்னா இந்த நீதிமன்றத்துக்கு தான் நீதியை நியாயத்தையும் கேட்க முடியும். போகவே அந்த விஷயத்தில் தலையிடுவதற்கு நீதிமன்றத்துக்கு முழுக்க முழுக்க அதிகாரம் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை உறவுகள் வந்து நீங்கள் விளங்கிக்கணும். அதாவது சட்டமன்றத்துக்கு ஒரு பவர் இருக்குது, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பவர் இருக்குது, கவர்னருக்குன்னு ஒரு பவர் இருக்குது, குடியரசுத் தலைவருக்குன்னு தலைவருக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இந்த பவருக்கு எல்லாம் பவர் நீதிமன்றம் அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி திருத்தம் செய்தது செல்லாதுங்கிறத அதை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதில் சொல்லக்கூடிய விஷயம்னா, அது போலி பத்திரம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணணும், ஒரு டாக்குமெண்ட் போடணும்னா பதிவு சட்டம் இருபத்தி ரெண்டு ஏ இருபத்தி ரெண்டு பியின் கீழே தான் வந்து நம்ம வந்து அதை ஒரு அஃபென்ஸ்ன்னு சொல்லி நம்ம நிரூபிக்க முடியும். ஆகவே இங்கே ரத்து செய்யப்பட்ட பத்திரங்கள் எல்லாம் இதற்கு எதிராகவே இருக்கிறதாக சொல்லப்படுகிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முழு ஜட்ஜ்மெண்ட்டையும் வந்து நம்மளுக்கு ஆங்கிலம் வந்து கொஞ்சம் திணறும், நம்ம முழுசாக வந்து படிக்க முடியலை. ஓரளவுக்கு நான் அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வரைக்கும் நான் வந்து இதை பேசியிருக்கேன். ஒருவேளை இதில் குறைவு இருக்கலாம். குறைவு இருந்தால் படித்த மூத்த நம்முடைய நண்பர்கள் இதில் இல்லை பிரதர் நீங்கள் சொன்னதில் இந்த மாதிரி இதை இதை நீங்கள் சரி பண்ணியிருக்கணும், இல்லை நீங்கள் பேசுனதில் தவறு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி காட்டும் பட்சத்தில் நிச்சயமாக நான் அடுத்த வீடியோவில் அதை திருத்திக் கொள்ள விரும்புகிறேன். நான் பேசின வரைக்கும், நான் கண்ட வரைக்கும் மீடியாக்களில் வந்த செய்திகள், நான் ஜட்ஜ்மெண்ட்டை ஓரளவு படித்து பார்த்த செய்திகளை தான் நான் உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கிறேன். ஸோ முடிவாக இந்த சட்ட திருத்தம் வந்து செல்லாதுன்னு சொல்லி நம்முடைய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கிறது தான் இதில் ஹைலைட்டான ஒரு செய்தியும் கூட. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் போய் செஞ்சு மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.